Hi friends, good morning. ஒரு சின்ன விஷயம் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காக வந்திருக்கேன். என்னென்னா, நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், நான் ராக்காயி டெம்பிள் போக போகிறேன்னு சொல்லிட்டு. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்திருந்தேங்க. அது எல்லாருக்கும் மதுரையில் இருந்தவங்க ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், ஆனால் எனக்கு தெரியாது. நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் போயிருந்தது. தீர்த்தம் கொண்டு வந்திருந்தேன். ஆனால் இந்த தீர்த்தம் அந்த கோயிலோட ஸ்பெஷலு இவ்வளோ இருக்கான்னு சொல்லிட்டு எனக்கு வந்து நிஜமாவே தெரியாதுங்க. அங்கே போகிற வரைக்கும் ஏதோ ஒரு இம்ப்ரெஷன், ஏதோ யாரோ ஏதோ சொன்னாங்க, அதை கேட்டு ஸோ அங்கே போகலாம் அப்படின்றது மட்டும்தான் என்னோடய எய்மாக இருந்தது. ஒரு நாள் முடிவெடுத்தேன். ஒரு ரெண்டு நாள் கழித்து நான் கிளம்பி போயிட்டு வந்துட்டேன். நான் இப்போ போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நிறைய கேள்விப்படுறேன். சாமியை பற்றி நான் கேள்விப்படுறேன், அந்த அம்மனை பற்றி நான் கேள்விப்படுறேன், நிறைய படிக்கிறேன். சரி ரிசர்ச் பண்ணேன். சரி என்னன்னு தான் தெரிஞ்சுக்கலாமேன்னு பார்த்தீங்கன்னா, அப்பா எனக்கு தெரியாமல் ரொம்ப நல்ல விஷயம், நம்ம தெரியாமல் ஒரு சில தப்பு பண்ணுவோம்ல, அதே மாதிரி நமக்கு தெரியாத பெரிய நல்ல விஷயம் பண்ணேன்னா இந்த ஒரு விஷயத்தை நான் கண்டிப்பாக சொல்லுவேங்க. இந்த சாமியோட தீர்த்தம் பார்த்திங்கன்னா அம்மனோட வரலாறு வந்து பெரிய வரலாறுங்க. அதாவது வந்து நிறைய இருக்குது. அவங்க வந்து பதினெட்டாம் பட்டியோட பதினெட்டாம் பட்டி கருப்பு இருக்காங்களா, அவங்களுடைய தங்கச்சின்னு சொல்கிறாங்க, பெருமாளோட தங்கச்சி. நிறைய ஹிஸ்ட்ரி இருக்குது, நம்ம அது உள்ளே நுழைய தேவையில்ல. எனக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் தெரியாது. எனக்கு தெரிஞ்சதை மட்டும் இந்த தீர்த்தத்தை பற்றி மட்டும் சொல்கிறேன். உங்களுக்கு இது நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு எல்லாமே நன் நன்மைங்க. நம்ம ஒரு விஷயத்தை வந்து நம்பிக்கையோடு பண்ணும்போது எல்லாமே நமக்கு நன்மையாக தான் கிடைக்கும். அதை முழுசாக நான் நம்புகிற ஒரு ஆள். நான் நம்பிக்கையோடு பண்ணுற ஒரு ஒரு விஷயத்தையும் இது உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால், உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஏற்றுக்கங்க, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் என்னோடய கருத்து. ரொம்பலாம் இது உள்ளே போக விரும்பலை. ஒன்றும் இல்லைங்க, இந்த மாதிரி தீர்த்தம் கிடச்சிதுன்னா ராக்காயி கோயிலுக்கு ஒரு டைம் முடிஞ்சால் ஒரு டைம் போயிட்டு தீர்த்தம் கொண்டு வாங்க. நமக்கு வந்து இந்த என்னென்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கின் அலர்ஜி, உடல் ரீதியாக பார்த்திங்கன்னா ஸ்கின் அலர்ஜி, பெண்களுக்கு வந்து இந்த பிசிஓடி ப்ராப்ளம், அதே மாதிரி நிறைய ஹார்மோன் இன்பேலன்ஸ் ப்ராப்ளம், அது எல்லாத்துக்குமே வந்து இது நல்லதுன்னு சொல்கிறாங்க. ப்ளஸ்ஸு பார்த்திங்கன்னா நம்ம வந்து பக்தி ரீதியாக ஆன்மீக ரீதியாக பார்த்தோன்னா இந்த தண்ணியை வந்து நம்ம வீட்டில் தெளிக்கிறது மூலியமாகவும், வெளியே எங்கன்னா போகும்போது அந்த தண்ணியை வந்து கொஞ்சம் குடிச்சிட்டு ஒரு காரியத்துக்கு நம்ம போகும்போது கண்டிப்பாக அந்த காரியம் சக்ஸஸ்ன்னும் போதும், இது வந்து நம்ம குடிக்கிற தண்ணியில் ஒரு கேன் தண்ணி இருக்குன்னா அதில் இது கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வச்சோமோ அப்போ வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே நம்ம குடிக்க செய்வோம். நம்மளுடைய பல ஜென்ம கர்மாக்களையும் தீர்க்கக்கூடிய இந்த புனித நீர்னு சொல்கிறாங்கங்க. நிறைய விஷயம் அதை சொல்லிகிட்டே போகலாம், நிறைய விஷயம் இருந்துகிட்டே இருக்குது. ஃபஸ்ட்டு அங்கே போனால் குளிக்கிறாங்க, ஏன்னா நம்மளோட எல்லா பாவம் கர்மா எல்லாமே நீங்கும்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே குளிக்கிறது. நாங்கள் ஆல்ரெடி குளிச்சுட்டுலாம் போனதுனால தண்ணியை தெளிச்சுட்டு அங்கேயே கொஞ்சம் குடிச்சிட்டோம். குடிச்சிட்டு தான் வந்து கேனில் நாங்கள் வாங்கிட்டு வந்தது.
உங்ககிட்ட சொல்ல வந்தது என்னென்னா, உங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கிடச்சதுன்னா போகணுன்னு உங்களுக்கு என்ன இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்குங்க. என்னோடய கர்மானால எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, நிறைய தொந்தரவு இருக்குது, என்னோடய வாழ்க்கையில் வந்து அடி மேலே அடி விழுந்துகிட்டே இருக்குது, எல்லாமே லாஸில் போகுது. ஏன்னா இது எல்லாமே பார்த்துட்டு சந்திச்சுட்டு இப்போ தான் ஒரு ஒரு அளவாக ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிட்டு வர ஒரு ஆள் நான். அதனால் எனக்கு இதில் நம்பிக்கை இருக்குது. நான் போய் பண்ணி பார்த்தேன், எனக்கு வந்து எல்லாமே சக்ஸஸ் ஆகிட்டுருக்கு. இந்த கந்த சஷ்டி விரதம் இருந்ததுலேருந்து ஒரு ஒரு விஷயமும் ஒரு சின்ன சின்ன சக்ஸஸ் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். உங்களால் முடிஞ்சால் நீங்களும் போங்க, கண்டிப்பாக வந்து கலந்துக்கங்க, சாமியோட தரிசனத்தை பெறுங்க. ஓகேங்களா? ரொம்ப நன்றி மக்களே, வீடியோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.